Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது தலைக்கறி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு நெய்மீன் தலை எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பதினஞ்சு சின்ன உள்ளி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகு, கொடம்புளி ஊற வச்சிருக்கிறேன், தக்காளி. ஃபர்ஸ்ட்டு சதைச்சி எடுத்துக்கலாம். எதெல்லாம் சதைக்கணுமோ சதைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகு அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி சதைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கணும்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒருக்கா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சதைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்படி கல் இருந்ததுன்னா சதைச்சி எடுத்துக்கோங்க, அம்மி இருந்ததுன்னா அம்மியில் சதைச்சி எடுத்துக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தக்காளி, ஒரு தக்காளி, தக்காளிக்கு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இவ்வளவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இனி ஒரு மண் சட்டி எடுத்து மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் சேர்த்து எண்ணெயில் வெந்தயம், கடுகு சேர்த்து வெந்தயம் கடுகும் ஃப்ரை ஆகணும். ஆன பிறகு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சதைச்சி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகு இவ்வளவும் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வர நல்லா வதக்கி கொடுக்கணும். இதில் நம்ம தேங்காய் சேர்க்கறது இல்லை. அது இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சின்ன உள்ளி, பதினஞ்சு சின்ன உள்ளி அதுவும் சேர்த்து நல்லா இதோட இந்த குழம்போட டேஸ்டே சின்ன உள்ளி தான். பெரிய உள்ளி நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சின்ன உள்ளி சேர்க்குறப்போ ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால தான் சின்ன உள்ளி சேர்க்குறோம். சின்ன உள்ளி இல்லைன்னா நீங்கள் பெரிய உள்ளி சேர்த்துக்கோங்க. சின்ன உள்ளி சேர்த்து இதுவும் நல்லா வதங்கணும். உள்ளி கொஞ்சம் வதங்கணும், ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தக்காளி மசாலா, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளி புளி வந்து அந்த நம்ம ஊர்லலாம் யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த நீல வாழம்புளி யூஸ் பண்ணல, கொடம்புளி தான் யூஸ் பண்ணுறோம். அது நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு மூணு பீஸ் சேர்த்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அது சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுறணும். அந்த மசாலா கொதிச்சதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தலை, மீன் தலை அதுவும் சேர்த்து நல்லா வேக விடணும். இந்த குழம்பு நீங்கள் வந்து நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நைட்டே நீங்கள் வச்சிட்டீங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளியெல்லாம் மீனில் தலையிலலாம் நல்லா ஊறி நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா இருக்கும். நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு வத்தணுமோ அந்த அளவுக்கு வத்த விட்டுருங்க. கொஞ்சம் வத்தி வந்ததும் கருவேப்பிலை சேர்த்து இதுக்கு கூட கிழங்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிழங்குக்கெல்லாம் மீன் தலைக்கறி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக மீன் தலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். மூடி போட்டுருங்க. ஆஃப் பண்ணிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் மீன் தலைக்கறி ரெடி. ரைஸ், கிழங்கு எதுக்குனாலும் சேர்த்துக்கலாம் இந்த குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.